Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நாம் Girls FMல பார்க்க போகிற டாபிக் என்னென்னா நேச்சுரல் பியூட்டி. எல்லா பெண்களுக்கும் நம்ம அழகாக இருக்கணுன்ட்டு நிறையவே ஆசைப்படுவோம். ஆனால் அழகாகணும்னு நினச்சி நிறைய விளம்பரத்தை நிறைய நிறைய க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த க்ரீமோட எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக இப்போ நமக்கு தெரியவே தெரியாதுங்க. ஒரு கொஞ்ச நாள் கழித்து உண்மையிலே அது எஃபெக்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். நம்ம ஃபேஸில் அழகை சேர்க்குறதுக்கு க்ரீம் வாங்கி போடுறது இல்லைங்க, நம்மக்கிட்ட இருக்கிற அழகையும் டேமேஜ் பண்ணுறதுக்கு தாங்க நாங்கள் அந்த க்ரீமே வாங்கி போடுறோம். நம்ம அழகாக இருக்கணுன்றதில் ஆசைப்படுறதுல தப்பே இல்லைங்க. எனக்கு இப்போ 23 வயசாகுதுங்க. நான் இதுவரை எந்த க்ரீமும் யூஸ் பண்ணதே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. ஆனால் அதுதாங்க உண்மை. ஆனால் இதுவரை என் ஃபேஸில் எந்த ஒரு பிம்பிளோ பிளாக் டாட்டோ எதுவுமே வந்ததே இல்லைங்க. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஹோம் ரெமடிஸ் தாங்க. நம்மளோட ஹோம் ரெமடிஸில் ரிசல்ட்டை லேட்டாக கொடுத்தாலும் நல்லா இருக்குங்க. ஆனால் நம்ம வாங்கி போடுற க்ரீமில் ரிசல்ட் உடனே கொடுத்தாலும் நாட்கள் ஆக ஆக நம்ம ஃபேஸ் உண்மையிலே ரொம்பவே டேமேஜ் ஆகும். அதுதாங்க உண்மை. இந்த சேனலில் இவங்க ரிவ்யூ பண்ணுறாங்க அவங்க பண்ணுறாங்கன்ட்டு யாரையும் நம்பி எந்த ஒரு க்ரீமும் வாங்கி போடாதீங்க. நம்மளோட ஸ்கின் வந்து க்ளோவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைய ஹோம் ரெமடிஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நானும் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒரு 2 டைமாச்சும் ஏதாச்சும் ஒரு பேக் ரெடி பண்ணி நான் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிகிட்டே இருப்பேங்க. நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற பேக் என்னென்னா வெரி வெரி சிம்பிள் தாங்க. எல்லார் வீட்லேயும் இது கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு தக்காளி பழம் எடுத்துகிட்டு ப்ளஸ் நம்ம வீட்டில் சமைக்கிற ஒயிட் ரைஸ் இருக்குல்ல, அதை ஒரு 3 ஸ்பூன் எடுத்து ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்த பிறகு அதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ்லேயே அந்த பேக் வந்து நம்ம ஃபேஸில் நல்லா ஒட்டிட்டு நல்லா ஒரு இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. அது அப்படியே கொஞ்ச நேரம் ஆற ஆற ரொம்ப ஃப்ரீ ஆகிடும் ஃபேஸ். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், உண்மையிலே உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்கும். வீக்லி ஒரு 2 டைம் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நீங்களே கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்வீங்க கண்டிப்பாக. நிறைய பேர் கேட்கலாம், ரைஸுன்னு சொல்கிறீங்களே வீட்டு அரிசியா ரேஷன் அரிசியான்ட்டு பல பேர் நினைக்கலாம். நம்ம வீட்டில் எது சமைக்கிறாங்களோ எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, மிக்சியில் அதையும் போட்டுட்டு ஒரு தக்காளி பழம் போட்டுட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு 10 மினிட்ஸ்லேயே கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஓகே காய்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட Girls FM subscribe பண்ணுங்கள்.